வணக்கம். TNPSCயில் இந்தியன் பாலிட்டிக்ஸில் இந்திய அரசியலமைப்பில் 6th standard, 10th standard, 12th standard school books combine பண்ணி ஒரு நோட்ஸாக கொடுத்துருக்கோம். ஆல்ரெடி பார்ட் 1ல் 50 வீடியோ பார்த்தாச்சு. பார்ட் 2 பார்க்கலாம் வாங்க. இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டத்தொடர் எத்தனை அமர்வுகளாக நடைபெற்றது? 11 அமர்வுகள். இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டத்தொடர் எத்தனை அமர்வுகளாக நடைபெற்றது? 11 அமர்வுகள். ஜவஹர்லால் நேருவின் குறிக்கோள் தீர்மானம் இந்திய அரசியல் நிர்ணய சபையால் எப்பொழுது ஏற்றுக்கொள்ளப்பட்டது? ஜனவரி 22, 1947. ஜவஹர்லால் நேருவின் குறிக்கோள் தீர்மானம் இந்திய அரசியல் நிர்ணய சபையால் எப்பொழுது ஏற்றுக்கொள்ளப்பட்டது? ஜனவரி 22, 1947. இந்திய அரசியலமைப்பின் முகவுரையானது 1976ஆம் ஆண்டு எந்த சட்ட திருத்தத்தின்படி திருத்தப்பட்டது? 42வது சட்ட திருத்தம். இந்திய அரசியலமைப்பின் முகவுரையானது 1976ஆம் ஆண்டு எந்த சட்ட திருத்தத்தின்படி திருத்தப்பட்டது? 42வது சட்ட திருத்தம். சிட்டிசன் என்ற சொல் சிவிக்ஸ் என்ற லத்தீன் மொழி சொல்லிலிருந்து பெறப்பட்டது. சிட்டிசன் என்ற சொல் சிவிக்ஸ் என்ற லத்தீன் மொழி சொல்லிலிருந்து பெறப்பட்டது. குடியுரிமைச் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு என்ன? 1955. குடியுரிமைச் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு என்ன? 1955. இந்திய குடியுரிமைச் சட்டம் எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளது? 8 முறை. இந்திய குடியுரிமைச் சட்டம் எத்தனை முறை திருத்தப்பட்டுள்ளது? 8 முறை. தனிப்பட்டவரின் அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்படும்போது நீதிமன்றத்தை அணுகி உரிமையை பெறுதல் எந்த சட்டப்பிரிவின் கீழ் வருகிறது? பிரிவு 32. தனிப்பட்டவரின் அடிப்படை உரிமைகள் பாதிக்கப்படும்போது நீதிமன்றத்தை அணுகி உரிமையை பெறுதல் எந்த சட்டப்பிரிவின் கீழ் வருகிறது? பிரிவு 32. நீதிமன்ற முத்திரையுடன் நீதிமன்றத்தால் வெளியிடப்படும் கட்டளை அல்லது ஆணை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? நீதி பேராணை. நீதிமன்ற முத்திரையுடன் நீதிமன்றத்தால் வெளியிடப்படும் கட்டளை அல்லது ஆணை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? நீதி பேராணை. உச்சநீதிமன்றம் எத்தனை வகை பேராணைகளை வெளியிட அதிகாரம் பெற்றுள்ளது? 5. உச்சநீதிமன்றம் எத்தனை வகை பேராணைகளை வெளியிட அதிகாரம் பெற்றுள்ளது? 5. உயர்நீதிமன்றம் எத்தனை வகை பேராணைகளை வெளியிட அதிகாரம் பெற்றன? 5. உயர்நீதிமன்றம் எத்தனை வகை பேராணைகளை வெளியிட அதிகாரம் பெற்றுள்ளன? 5. அரசியலமைப்பின் பாதுகாவலன் எனப்படுவது எது? உச்சநீதிமன்றம். அரசியலமைப்பின் பாதுகாவலன் எனப்படுவது எது? உச்சநீதிமன்றம். இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என குறிப்பிடப்படும் சரத்து எது? 32. இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என்று குறிப்பிடப்படும் சரத்து எது? 32. ஒரு கீழ் நீதிமன்றம் தனது சட்ட எல்லைகளை தாண்டி செயல்படுவதை தடுக்கும் நீதி பேராணை எது? தடையுறுத்தும் நீதி பேராணை. ஒரு கீழ் நீதிமன்றம் தனது சட்ட எல்லையை தாண்டி செயல்படுவதை தடுக்கும் நீதி பேராணை எது? தடையுறுத்தும் நீதி பேராணை.
எந்த சூழ்நிலையிலும் குடியரசுத் தலைவரால் தடை செய்ய முடியாத அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எது? சரத்து 20, 21. எந்த சூழ்நிலையிலும் குடியரசுத் தலைவரால் தடை செய்ய முடியாத அரசியலமைப்பு சட்டப்பிரிவு எதுனா சரத்து 20, 21. இந்திய அரசியலமைப்பின் பிரிவு 45 திருத்தப்பட்டு எந்த பிரிவின் கீழ் தொடக்க கல்வி அடிப்படை உரிமையாக சேர்க்கப்பட்டுள்ளது? பிரிவு 21A. இந்திய அரசியலமைப்பின் பிரிவு 45 திருத்தப்பட்டு எந்த பிரிவின் கீழ் தொடக்க கல்வி அடிப்படை உரிமையாக சேர்க்கப்பட்டுள்ளது? பிரிவு 21A. 86வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் எந்த ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது? 2002. 86வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் எந்த ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது? 2002. அரசியல் நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள் எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டதுன்னா அயர்லாந்து. அரசியல் நெறிமுறையுறுத்தும் கோட்பாடுகள் எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது? அயர்லாந்து. அடிப்படை கடமைகளை பற்றி ஆய்வு மேற்கொண்ட குழு எதுனா சர்தார் ஸ்வரன் சிங் குழு. அடிப்படை கடமைகள் பற்றி ஆய்வு மேற்கொண்ட குழு எதுனா சர்தார் ஸ்வரன் சிங் குழு. 1976ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் அரசியலமைப்பின் எந்த பகுதியில் சேர்க்கப்பட்டுள்ளது? பகுதி 4A. 1976ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் அரசியலமைப்பின் எந்த பகுதியில் சேர்க்கப்பட்டுள்ளதுன்னா பகுதி 4A. இந்திய குடிமகனின் கடமைகளை பற்றி கூறும் சட்டப்பிரிவு எதுனா 51A. இந்திய குடிமகனின் கடமைகளை பற்றி கூறும் சட்டப்பிரிவு எதுனா 51A. இந்தியா முழுவதும் சட்டம் இயற்றும் அதிகாரம் பெற்றுள்ளது எதுனா மத்திய நாடாளுமன்றம். இந்தியா முழுவதும் சட்டம் இயற்றும் அதிகாரம் பெற்றுள்ளது எதுனா மத்திய நாடாளுமன்றம். மத்திய மாநில அரசுகளுக்கிடையிலான அதிகாரம் பகிர்வினை கூறும் அட்டவணை எதுனா 7வது அட்டவணை. மத்திய மாநில அரசுகளுக்கிடையிலான அதிகாரம் பகிர்வுகளை கூறும் அட்டவணை எதுனா 7வது அட்டவணை. தமிழக அரசு மத்திய மாநில அரசுகளின் உறவுகளை குறித்து ஆராய யாருடைய தலைமையின் கீழ் மூவர் குழு ஒன்று அமைக்கப்பட்டதுன்னா PV Rajamannar குழு. தமிழக அரசு மத்திய மாநில அரசுகளுக்கு இடையிலான உறவுகளை குறித்து ஆராய யாருடைய தலைமையின் கீழ் மூவர் குழு ஒன்று அமைக்கப்பட்டதுன்னா PV Rajamannar குழு. 1969இல் பண்ணியிருப்பாங்க. மத்திய மாநில அரசுகளின் நீதி சார்ந்த உறவுகளை பற்றி கூறும் சட்டப்பிரிவு எதுனா 268லேருந்து 293 வரைக்கும். மத்திய மாநில அரசுகளின் நீதி சார்ந்த உறவுகளை பற்றி கூறும் சட்டப்பிரிவு எதுனா 268லேருந்து 293. 1983ஆம் ஆண்டு சர்க்காரியா குழுவின் நியமித்தவர் யார்?
இந்திரா காந்தி. 1983ஆம் ஆண்டு சர்க்காரியா குழுவின் நியமித்தவர் யார்னா இந்திரா காந்தி. மத்திய அரசு சர்க்காரியா குழுவின் பரிந்துரைகளில் எத்தனை பரிந்துரைகளை செயல்படுத்தியுள்ளது? 180. மத்திய அரசு சர்க்காரியா குழுவின் பரிந்துரைகளில் எத்தனை பரிந்துரைகளை செயல்படுத்தியுள்ளது? 180. அலுவலக மொழிகளை பற்றி விளக்கும் சட்டப்பிரிவு எது? 343லேருந்து 351. அலுவலக மொழிகள் பற்றி விளக்கும் சட்டப்பிரிவு எதுனா 343லேருந்து 351 வரைக்கும். அலுவலகச் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1963. அலுவலகச் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு 1963. தற்பொழுது எட்டாவது அட்டவணையில் எத்தனை மொழிகள் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது? 22 மொழிகள். தற்போது எட்டாவது அட்டவணையில் எத்தனை மொழிகள் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது? 22 மொழிகள். முதலாவது மொழிக்குழு நியமிக்கப்பட்ட ஆண்டு 1955. முதலாவது மொழிக்குழு நியமிக்கப்பட்ட ஆண்டு 1955. இந்திய அரசு செம்மொழி என்னும் புதிய வகைப்பாட்டினை ஏற்படுத்த தீர்மானித்த ஆண்டு என்ன? 2004. இந்திய அரசு செம்மொழி என்னும் புதிய வகைப்பாட்டின் ஏற்படுத்த தீர்மானித்த ஆண்டு என்னன்னா 2004. செம்மொழி ஆண்டுகள்: தமிழ் 2004, சமஸ்கிருதம் 2005, தெலுங்கு 2008, கன்னடமும் 2008இல் வரும், மலையாளம் 2013, ஒடியா 2014. இந்தியாவின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டால் அவசர நிலை அறிவிக்கும் அதிகாரம் பெற்றவர் யார்? குடியரசுத் தலைவர். இந்தியாவின் பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டால் அவசர நிலையை அறிவிக்கும் அதிகாரம் பெற்றவர் யார்னா குடியரசுத் தலைவர். தேசிய அவசர நிலையின் சட்டப்பிரிவு எதுனா 352. மாநில அவசர நிலையின் சட்டப்பிரிவு எதுனா 356. நிதி சார்ந்த அவசர நிலையின் எந்த சட்டப்பிரிவு கீழ் பிறப்பிக்கப்படுகிறதுனா 360. நிதி சார்ந்த அவசர நிலை எந்த சட்டப்பிரிவின் கீழ் பிறப்பிக்கப்படுகிறதுனா 360. அரசியலமைப்பினை சட்டத்திருத்தம் செய்வதில் பின்பற்றப்படும் முறைகளை பற்றி கூறும் சட்டப்பிரிவு எதுனா பகுதி 20. அரசியலமைப்பினை சட்டத்திருத்தம் செய்வதில் பின்பற்றப்படும் முறைகளை பற்றி கூறும் சட்டப்பிரிவு எதுனா பகுதி 20. மதசார்பு அரசுக்கு எடுத்துக்காட்டு பாகிஸ்தான் வாடிகன் நகரம். மதசார்பு அரசுக்கு எடுத்துக்காட்டு பாகிஸ்தான் வாடிகன் நகரம். வரதட்சணை ஒழிப்புச் சட்டம் கொண்டுவரப்பட்ட ஆண்டு மே 9, 1969. வரதட்சணை ஒழிப்புச் சட்டம் கொண்டுவரப்பட்ட ஆண்டு மே 9, 1961. பயங்கரவாத தடுப்புச் சட்டம் கொண்டுவரப்பட்ட ஆண்டு மார்ச் 2002. பயங்கரவாத தடுப்புச் சட்டம் கொண்டுவரப்பட்ட ஆண்டு மார்ச் 2002. மேலவையை எவ்வாறு அழைக்கப்படுகிறதுனா மாநிலங்களவை. மேலவையை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? மாநிலங்களவை. இந்திய அரசியலமைப்பு உறுப்பின் கீழ் ஆங்கிலோ இந்திய சமுதாயத்தைச் சேர்ந்த டேஷ் நியமன உறுப்பினராக ஆளுநர் நியமிக்கிறார். உறுப்பு 333 ஒரு உறுப்பினர். இந்திய அரசியலமைப்பு உறுப்பு 333இன் கீழ் ஆங்கிலோ இந்திய சமுதாயத்தைச் சேர்ந்த ஒரு உறுப்பினரை ஆளுநர் நியமிக்கப்படுகிறார். இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபை நடைபெற்ற காலம் 9 டிசம்பர் 1946லேருந்து 24 ஜனவரி 1950. இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபை நடைபெற்ற காலம் 9 டிசம்பர் 1946லேருந்து 24 ஜனவரி 1950. முகவுரையில் இடம்பெறும் நாம் என்னும் சொல் எதை குறிப்பிடுகிறது? இந்திய மக்கள். முகவுரையில் இடம்பெறும் நாம் என்னும் சொல் எதனை குறிப்பிடுகிறது? இந்திய மக்கள். அரசியலமைப்பை இறுதிப்படுத்த அரசியலமைப்பு நிர்ணய சபை எவ்வளவு காலம் எடுத்துக்கொண்டது? 1946 டிசம்பர் 9 முதல் சுமார் 3 ஆண்டுகள். அரசியலமைப்பை இறுதிப்படுத்த அரசியலமைப்பு நிர்ணய சபை எவ்வளவு காலம் எடுத்துக்கொண்டதுன்னா 1946 டிசம்பர் 9 முதல் சுமார் 3 ஆண்டுகள். மதராஸ் மாநிலம் எப்பொழுது தமிழ்நாடு என பெயர் மாற்றம் பெற்றது? 1969 ஜனவரி 14 CN அண்ணாதுரையால். மதராஸ் மாநிலம் எப்பொழுது தமிழ்நாடு என பெயர் மாற்றம் பெற்றதுன்னா 1969 ஜனவரி 14. எந்த உறுப்பு அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் முன்வரைவை பற்றி குறிப்பிடுகிறதுனா 368(2). எந்த உறுப்பு அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் முன்வரைவு பற்றி குறிப்பிடுகிறதுனா 368ல் 2. எந்த உறுப்பு ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு தன்னாட்சி தகுதியை வழங்குகிறதுனா உறுப்பு 370. எந்த உறுப்பு ஜம்மு காஷ்மீருக்கு சிறப்பு தன்னாட்சி தகுதியை வழங்குகிறதுனா உறுப்பு 370. தமிழ்நாட்டில் மொத்தம் சட்டமன்ற உறுப்பினர்கள் எத்தனை பேர்னா 234 பேர். தமிழ்நாட்டில் மொத்த சட்டமன்ற உறுப்பினர்கள் எத்தனை பேர்னா 234. தமிழ்நாட்டில் முதல் சட்டமன்றம் அமைக்கப்பட்ட நாள் 3 மே 1952. தமிழ்நாட்டில் முதல் சட்டமன்றம் அமைக்கப்பட்ட நாள் 3 மே 1952. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.